வணக்கம் குழந்தைகளா, நாம இன்னைக்கு பார்க்க போறது ஓரெழுத்து சொற்கள் பத்தி பார்க்க போறோம். வாங்க அது என்னென்னு சொல்லி வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். பூ. பூ என்றால் மலர். பை. பை என்றால் பொருட்களை எடுத்துச் செல்லக்கூடிய சாதனம். கோ. கோ என்பது நாட்டின் அரசன். கை. கை என்றால் நம் உடலில் உள்ள உறுப்புகளில் ஒன்று. போ. போ என்றால் செல் என்பது அர்த்தம். மா. மா என்பது மாம்பழம். My. My என்றால் எழுதுவதற்கு பயன்படும் பொருள். நா. நா என்பது நாக்கு. வா. வா என்பது உள்ளே வா. நீ. நீ என்றால் நம் முன்னால் இருப்பவரை அழைப்பது. வை. வை என்றால் ஒரு பொருளை அந்த இடத்தில் வை. தீ. தீ என்பது நெருப்பு. தா. தா என்பது ஒரு பொருளை கேட்பது. தை. தை என்றால் துணியை தைப்பது.
அது மட்டுமல்லாமல் தை என்பது தமிழ் மாதம். ஓரெழுத்துச் சொற்கள்: பூ, பை, கோ, கை, போ, மா, மை, நா, வா, நீ, வை, தி, தா, தை.